இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. வாடகை வந்து ஐயாயிரரூவா. ஏரியா வந்து மதுரை பனங்காடிக்கு பக்கத்தில் வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வீடு நீட்டாக இருக்கும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வீடு சின்ன வீடு தான். ஒரு ஃபேமிலி தங்கலாம். Small family. Broker கமிஷன் கிடையாது, மெம்பர்ஷிப் மட்டும்தான். இருபத்தஞ்சி ரூபா கட்டினா போதும். இந்த வீட்டோட ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசி முடிச்சுக்கலாம். பக்கத்தில் சிஓஎஸ் ஸ்கூல் இருக்குது, ரொம்ப பக்கம்தான். சென்ட் மைக்கேல் ஸ்கூல் இருக்குது, அதுவும் பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். உடனே ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். வாடகை ஐயாயிரரூவா, அட்வான்ஸும் முப்பதாயிரரூவா வரும். வீடு முதல் மாடி வீடு. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. பஸ் ஸ்டாண்டும் பக்கம்தான். பெரியாருக்கு அடிக்கடி பஸ் இருக்குது. மாட்டுத்தாவணிக்கும் பஸ் இருக்குது.